சுவாரஸ்யமான ஒரு செய்தி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தமான ஒரு சுவாரஸ்யமான செய்தியை தான் உங்களோடு நான் இப்ப பகிர்ந்து கொள்ள போறேன். ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹுன்னு சொல்லி ஒரு கிராமப்புற அரபி ஒருத்தர் இருந்தாரு. அவர் எப்பொழுதெல்லாம் நபி அவர்கள் சந்திக்க வராரோ அப்பொழுதெல்லாம் பாலாடை கட்டியும் நபி அவர்களுக்கு வெண்ணையும் கொண்டு வந்து கொடுப்பாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதற்கு பகரமாக பேரித்தம்பழங்களை கொடுத்து அனுப்புவாங்க. நபி அவர்களுக்கும் ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த கிராமப்புற அரபிக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு, நட்புறவு இருந்தது. நபியர்கள் எப்ப அவர் எது வந்து கொடுத்தாலும் நபி அவர்களும் திரும்ப ஏதாவது கொடுத்து அனுப்புவாங்க. அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான ஒரு உறவு இருந்தது. ஒரு முறை ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியர்கள் சந்திக்கிறதுக்காக வீட்டுக்கு வராங்க. நபியர்கள் வீட்டுல இல்லை என்று தெரிந்ததுமே தான் கொண்டு வந்த வியாபார பொருட்களை விற்பதற்காக சந்தைக்கு போயிடுறாங்க. நபி அவர்கள் வராங்க, இந்த மாதிரி ஜாஹிர் வந்தார் என்ற செய்தி தெரிந்ததுமே நபி அவர்கள் சந்தைக்கு போறாங்க. சந்தைக்கு போய் பார்த்தா ஜாஹிர் காலையில இருந்து வியாபார பொருட்களை விற்று விற்று அவருடைய உடல் எல்லாம் ரொம்ப சோர்ந்து போய் வேர்வையில நின்று கொண்டிருக்கிறாரு. பாலைவனத்துடைய கடுமையான ஆடைகள் அணிந்திருக்கிறாரு என்பதையெல்லாம் நபி அவர்கள் பார்த்துட்டு மெதுவா பின்னாடியே போய் ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியே கட்டி பிடிச்சுக்கிட்டார். எந்த அளவுக்கு கட்டி பிடிச்சிட்டாங்கன்னா நபி அவர்கள் பின்னாடி யார் இருக்கிறாங்கன்றதே ஜாஹிர்னால கண்டுபிடிக்க முடியல. யார் என்ன பிடிச்சிட்டீங்க, யார் என்ன பிடிச்சிட்டீங்கன்னு சொல்லி ஜாஹிர் அவங்க கத்துறாங்க, பயந்து போறாங்க. கொஞ்சமா இந்த புறமா அந்த புறமா பார்த்து பார்த்து கடைசியா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்ன பிடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே, நபியே நீங்க ஏன் என்ன பிடிச்சிருக்கீங்க, நான் ரொம்ப வேர்வையான வாடையில இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்கன்னா, நபி அவர்கள் அவரோடு ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு அவரோடு விளையாடுவதற்காக யாராவது இந்த அடிமையை வாங்கிக் கொள்வீங்களா, இந்த அடிமையை யார் எவ்வளவுக்கு வாங்கிப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு விளையாட்டாக கேட்கிறாங்க. அப்போ அந்த நேரத்துல ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், என்னையெல்லாம் யாரும் விலை கொடுத்து வாங்க மாட்டாங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை பெற்றுக் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஜாஹிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன உணர்ந்திருக்கிறாங்கன்னா, அவருடைய உள்ளத்துல ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குது. இதை எப்படி நீக்கிறது என்பதாக நபி அவர்கள் யோசிச்சு நபி அவர்கள் சொல்றாங்க, ஜாஹிரே நீங்க அல்லாஹ்ட்ட ரொம்ப பெரிய விலைக்கு போவீங்க, நீங்க அல்லாஹ்ட்ட மிகப்பெரிய மதிப்புக்கு போவீங்க, நீங்க அல்லாஹ்ட்ட ரொம்ப காஸ்ட்லி நபி அவர்கள் சொல்றாங்க. இப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிய வேண்டியதுன்னு சொன்னா, நம்ம சுத்தி இருக்கிறவங்க எந்த சூழ்நிலையில இருந்தாலும், ஏழையாகவோ செல்வந்தராகவோ யாராக இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட அன்பு காட்டுறதுல நாம எந்த விதமான கஞ்சத்தனமும் செய்யக்கூடாது. செல்வந்தர்களே, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளை கொடுக்கறது தான் நீங்க கஞ்சத்தனம் செய்றீங்க, உங்கள்ட்ட இருக்கக்கூடிய அன்பையும் கொடுப்பதற்கு நீங்க கஞ்சத்தனம் செய்யாதீங்க.